ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Otherworldly Evil Monarch அனிமோட ரெண்டாவது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உலகத்தை இன் யாங்குன்னு பிரித்து வச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மனுஷங்களுக்குள்ளாரையும் இன் யாங்குன்ற சர்க்குலேஷன் தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் யாருன்னா ஒருத்தரால மட்டும்தான் இந்த இன் யாங்கோடைய சக்தியை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு யாரோ பேக்ரவுண்ட் வாய்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோவை கண் முழிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் என்னென்னவோ நடந்துருச்சு. அந்த ஆர்ட் ஆஃப் ஹெவன் ஃபார்ச்சூனோடைய எஃபெக்ட் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கமும் அங்க பாருங்கடா திருடன் பூ வந்துட்டான், அவனை விடாதீங்கடான்னு கத்த அப்படியே சோல்ஜரும் நம்ம ஹீரோவை துரத்த ஆரம்பிச்சாராங்க. நம்ம ஹீரோவும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டு நான் இந்த நிலைமையில இருக்கிறதுனால நான் தான் யங் மாஸ்டர்ன்றது அவங்களுக்கு தெரியல போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறான். அதை பரம்பரா சீக்கிரம் அவனை பிடிங்கடா. பார்த்தா நம்ம ஹீரோ நின்றுட்டு இருந்த மரக்கெல்லாம் உடைச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துறான். ஏய் நில்லுங்கடா, அவன் போனா போறான், போய் மத்தவங்கள பிடிங்கடா. தம்பி உன்னை நீ தான்ப்பா இதுக்கப்புறம் பாத்துக்கணும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஏதோ ஒரு பொண்ணு உக்காந்துக்கிட்டு புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோவும் வெளியில வர, டேய் ஜூ முக்ஷி, திருப்பி என்னுடைய இடத்துக்குள்ளார நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இவளுடைய பேரு குவான் கிங்யானா. இன்னைக்கு நிலா ரொம்ப பிரைட்டா இருக்குல்ல, அதனாலதான் அப்படியே இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு போலான்னு வந்தேன். அதுல என்ன தப்பு இருக்கு? ட்ரெஸ்ஸை கூட போடாம இந்த இடத்துல வந்து நின்னுகிட்டு இருக்கே, உனக்கு அசிங்கமா இல்லையாடா? இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி பார்த்தா நீங்களும் தான் என்னுடைய உடம்ப பார்த்துட்டீங்க, அதை நினைச்சு நீங்களும் தான் அசிங்கப்படணும். என்னடா எது தப்பு எது சரின்னு எனக்கே சொல்லி கொடுக்குறியா? நீங்க என்ன தொட்டீங்கன்னா ரொம்ப தப்பாயிடும். இவ என்ன இவ்வளோ மோசமா நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே திருப்பி நம்ம ஹீரோ அடிக்க வர ஹீரோ தப்பிச்சுட்டு போதும் நிறுத்து, கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கண்ணடிக்க உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்படா? நீயும் ஜொன் ஃபேமிலியை சேர்ந்தவ தானே, அப்புறம் எதுக்காக இவ்வளோ சீரியஸா நடந்துக்கிற? ஏ ஒரு நிமிஷம் நிறுத்து, ஜொன் ஃபேமிலியில இப்போதைக்கு நான் ஒருத்த மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்டான்னு சொல்லிட்டு கீழே குத்திடுறா. ஐயோ பின்னாடி குத்திட்டாலே பயங்கரமா வலிக்குதே. இப்ப இந்த ஜொன் ஃபேமிலியை என்னோட அழிஞ்சு போக போகுது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா போய் சொல்லுவ. இன்னைக்கு நான் உனக்கு ஒழுங்கா பனிஷ்மெண்ட்டே கொடுக்கல, ஒருவேளை அது உனக்கு வலிச்சிச்சுன்னா சொல்லு, நான் டாக்டரை கூப்பிடுறேன். இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே ஜுன் ஃபேமிலியை சேர்ந்த ஆட்கள் எல்லாரும் எப்படி நடந்துக்கணும் எப்படி இருக்கணும்ன்றத நான் உனக்கு இப்ப சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அடிக்க வரவும் எனக்கு வேற வழி இல்லை, நான் இப்ப ஏதாவது செஞ்சாகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் பவரை எல்லாத்தையும் வெளியில வர வச்சுக்கிட்டு அடிக்க வரவும் அவ அசால்ட்டா அதில் இருந்து தப்பிச்சிடறான். நீங்க ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னுடைய சக்தியை காட்ட வேண்டிய நேரம் வந்துரும்னு ஹீரோ சொல்ல, உன்னை பார்த்து நான் ஒன்னும் பயப்பட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அவளோ டக்குன்னு நம்ம ஹீரோவை அடிக்க வரவும் நம்ம ஹீரோவோ உள்ளுக்குள்ளாரே எந்த உலகமா இருந்தாலும் சக்தி தான் முக்கியம், சக்தி இல்லாதவன் இல்லாமலே இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அப்படியே எக்ஸ்ப்ளோஷன் ஆகுது. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவோ ஐயோ பின்னாடி வலிக்குதேன்னு சொல்லிட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கான். என்னடா அவனை பிடிச்சிங்களா இல்லையா, சீக்கிரமா எங்க மாஸ்டர் கோட்டையாட்டுக்கு போயிட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுங்கடா, அவனை பார்த்தீங்கன்னா பார்த்த இடத்துலயே சாவடிச்சிருங்கடா சரி அப்படின்னு சோல்ஜர் இங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க. பார்த்தா அங்கிள் திடீர்னு அவருடைய அம்பை நம்ம ஹீரோ சைடு அனுப்புறாரு. ஐயோ, இந்த அம்புக்கும் எனக்கும் வெறும் 15 மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணணுன்றத சீக்கிரமா முடிவு எடுக்கணும். இப்போதைக்கு என்னால கண்ணை மட்டும்தான் மூட முடியும். பார்த்தா நம்ம ஹீரோவை கொலை பண்ண ட்ரை பண்ணவனா தான் அங்கிள் சாவடிச்சிருக்காரு. டே முக்ஷி, நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், கவனக்குறைவாலாம் இருக்கக்கூடாதுடா. உன்னை கொலை பண்ண பார்த்து பல தடவை தோத்து போயிட்டாங்க, இருந்தாலும் அவங்க திருப்பி ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அங்கிள் யாரும் என்னை ஃபாலோ பண்ணி வர மாதிரி எனக்கு ஒன்றும் தோணல. மற்றவங்க உன்னை ஃபாலோ பண்றது கூட உன்னால சென்ஸ் பண்ண முடியலையா? நீ ஒன்னும் அவனை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் உன்னை போட்டு தள்ளுறதுக்கு வரத்துக்கு முன்னாடியே அவனுடைய மூஞ்சிலெல்லாம் கோடு கோடா போட்டுக்கிட்டு வந்துருப்பான். சரி இங்க கொஞ்சம் வாடா. நம்ம ஹீரோவும் கிட்ட வர பழுக்குன்னு உன்னுடைய கைத்திலேயே விட்டுட்டு உன்னை நான் மார்ஷல் ஆர்ட்ஸை டெய்லி ப்ராக்டிஸ் பண்றான்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ அதை ப்ராக்டிஸ் பண்றதில்ல, அதனால காமனான சென்ஸ் டெக்னிக் கூட உனக்கு தெரியல. நம்மளுடைய கான்டினென்ட்ல யக்ஷிக்குவை 9 விதமா பிரிச்சு வச்சிருக்காங்க. அது என்னென்னா சில்வர் யக்ஷிக்குவான், கோல்டன் யக்ஷிக்குவான், ஜேடு யக்ஷிக்குவான், எத்து யக்ஷிக்குவான், எவன் யக்ஷிக்குவான், அப்புறம் சூப்பர் டிவைன் யக்ஷிக்குவான். இந்த 6 தான் இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதை நீ கத்துக்கிட்டனா பெரிய ஆளா ஆயிடுவடா. அது மட்டும் இல்லாம என்னால பல வருஷமா எழுந்துக்க முடியாம நான் இந்த நிலைமையில இருக்கிறேன், அதை நீ மறந்துடாதடா. அங்கிள் நான் திருப்பி உங்களை நிக்க வச்சுட்டா எனக்கு என்ன கொடுப்பீங்க? என்ன அங்கிள் நீங்க எழுந்துக்க ஆர்வமா இருப்பீங்கன்னு எனக்கு புரியுது, அதுக்குன்னு நீங்க இப்பவே எங்க வருவீங்களா? உன்னை யாரு சாவடிக்க ட்ரை பண்றாங்கன்றது இன்னும் நாங்க கண்டுபிடிக்கல, அதனால நான் உன்னை பாதுகாக்கிறதுக்காக இங்க தாண்டா இருப்பேன். அங்கிள் நீங்க நினைக்கிற மாதிரி உங்களால நகர கூட முடியல, அப்புறம் எங்கிருந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ண போறீங்க? அப்படியே அங்கிளோ கொசடிக்க உங்களை அங்க ஒரு கொசு இருந்துச்சு, வாயை மூடிக்கிட்டு தூங்கு. அதுக்கு நம்ம ஹீரோவோ நாளைக்கு நான் உங்களை எப்படி பாதுகாப்பா பாத்துக்க போறேன்றத மட்டும் பாருங்கன்னு சொல்றோம். அப்படியே அடுத்த நாள் பொழுது வெடியும் ஆன்னு சொல்ல அவர் அப்படியே பயந்துடுறாரு. நான் பேசிக் ட்ரீட்மெண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு உப்பை தூவிட்டு மேல எண்ணத்தையும் ஊத்தி விட்டுட்டு டிராயிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு உருட்டு கட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்துட்டு இது செட் ஆகலன்னு சொல்லிட்டு பெருசா உன்னை எடுத்துக்கிட்டு அடிக்க போகவும் மோக்ஷி நீ ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணாலும் எனக்கு எந்த ஒரு ஃபீலும் தெரியாது. கடைசியில உன்னுடைய கையை தாண்டா வலிக்க போகுது. அங்கிள் நீங்க ஏன் இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் உங்களை சரி பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் நம்மளுடைய டாக் ஷோ கிங்டம்ல இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை பார்த்ததே இல்லடா. என்ன நீயும் அதை ட்ரை பண்ண விரும்புறியாடான்னு ரைட் சைடில் இருக்கிறவன் கேட்க, அப்புறம் என்னால எழுந்துக்கவே முடியாம போயிடும்டா அப்படின்னு லெஃப்ட் சைடில் இருக்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்க, பார்த்தா அந்த இடத்துல சோல்ஜர்ஸுங்க என்னவோ மூட்டையை எடுத்துக்கிட்டு வந்து வைக்கிறானுங்க. இவன் நம்மளுடைய டோருக்கு வெளியில நின்னுக்கிட்டு ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டு இருந்தான். அதான் இவனை கட்டி தூக்கிக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு அந்த சோல்ஜரும் சொல்ல நம்ம ஹீரோவோ யார் அவனை சொல்லிட்டு திறந்து பாக்குறான். என்ன டேங்கா அடே என்ன காப்பாத்துறோம். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னு எங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுக்கு நம்ம ஹீரோவோ இவன் கூடலாம் யாரு மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ப்ரோ என்னை இக்னோர் பண்ணாத, இல்லைன்னா என்னுடைய தாத்தா என்னை சாவடிச்சிருவாரு, என் கூட வான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான். அவரோ அதை பார்த்து லைட்டா ஷாக் ஆயிடுறாரு. எதுக்காகடா நீ இப்ப இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ கேட்கவும், ஏன்னா கேம்ல 1,50,000 டேல்ஸை தோத்து போயிட்டான்டா. கேம்ல தோப்பன்னு தெரியல, அப்புறம் எதுக்காகடா நீ போய் அவனை கூட விளையாடிக்கிட்டு இருந்த? ஏன்னா லீஃப் எங்க தாண்டா என்ன உசுப்பேத்தி விளையாட வச்சுட்டான். சரி இந்த போட்டியில நானும் ஜெயிச்சிட முடியுன்ற ஒரு நம்பிக்கையில என்னுடைய ஜேடு பென்டன்ட்டையும் அப்புறம் என்னுடைய சோடியும் பெட் கட்டினேன். அதுக்கு நம்ம ஹீரோவோ கண்டிப்பா நீ தோத்து தாண்டா போயிருப்பன்னு சொல்ல, அது இப்ப உனக்கு தெரியும், இருந்தாலும் நீ அந்த ஜேடு பெண்டன்ட்டையும் உன்னுடைய சோடியும் தோத்து போயிருந்தாலும் உன்னுடைய தாத்தா உன்னை சாவடிக்க மாட்டாரே, இதுல வேற என்னவோ விஷயம் இருக்கு, என்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கியடா. வாய் மூடுடா, அவனுங்க சொல்றானுங்கன்னு சொல்லிட்டு நீ மாட்டு பெட்டு மேல பெட்டா கட்டிக்கிட்டு இருந்தேன். சரி கடைசியில நீ என்னதான் பெட்டு கட்டணுன்றத ஒழுங்கா சொல்லுடா, என்கிட்ட எந்த ஒரு வேல்யூபிளான பொருளும் இல்லை, அதனால நானு என்னுடைய ஃபியூச்சர் ஒய்ஃபை வச்சு தாண்டா பெட் கட்டினேன். அதுக்கு நம்ம ஹீரோவோ இதை நான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இதை நினைச்சு நீ அசிங்கப்படணும்டான்னு சொல்றான். நான் வேணும்னே அப்படி பண்ணலடா, அந்த லீஃப் எங்கோ அந்த லீஸ் என்னோ என்னுடைய பேரை எழுத வேண்டிய இடத்துல என்னுடைய ஒய்ஃப்னு எழுதி வச்சுட்டானுங்கடா. அது மட்டும் இல்லாம அவ தான் பனிஷ்மெண்ட் மினிஸ்டரோட பொண்ணுடா. இந்த விஷயம் மட்டும் வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன தூக்கி போட்டு சொறிவிடுவாங்கடா. நீ தாண்டா எனக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். உனக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் பணம் எதுவும் கிடையாதுடா. அவனுக்கு என்ன சொன்னானுங்கன்னா உன்னை தனியாக கூட்டிக்கிட்டு வந்த போதும் அந்த கான்ட்ராக்டை திருப்பி கொடுத்துறதா சொன்னானுங்க, வாடா போலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சாராம். ஒரு நிமிஷம் நில்லுடா, இந்த இடத்துல யாருமே காணோம். அட நான் சாப்பிட்டதுக்கு காசு கொடுக்கவே இல்லை, நான் போய் காசு கொடுத்துட்டு வந்துடுறேன்டான்னு சொல்லிட்டு நம்மளும் நைஸா தப்பிக்கலான்னு பிளான் பண்ணேன். கொஞ்சம் மூளை யூஸ் பண்றான். அங்க இருந்தவங்க எல்லாருமே நம்மளுடைய காட்ஸ்ரா. என்ன காட்ஸா? காட்ஸா இருந்தாலும் காசு கொடுக்கணும், அது தப்பாச்சே, நான் இங்கிருந்து போறேன். அதுக்கு நம்ம ஹீரோவோ கொஞ்சம் ஒழுங்கா சுத்தி பாருடா, இங்க இருந்த யாரையுமே காணோம்டான்னு சொல்றான். அப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. இன்னும் நீங்க இந்த வீடியோக்கு லைக் போடாம இருந்தீங்கன்னா லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயா இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆளு கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்க எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.